அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பதினெண் சித்தர்களுள் ஒருவரான மச்சமுனி சித்தர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் கௌலியா ஞானத்தை பார்வதி தேவி அவர்களுக்கு உபதேசிக்கும் போது இடையில் அவர் தூங்கிவிட்டாராம். ஆனால் ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரை கேட்டுக்கொண்டிருந்த மீன் ஒன்று மீதி அறிவை தெரிந்து கொள்ள பூமியில் பிறந்ததாக அதுவே மச்ச முனிவர் என வரலாறுகள் கூறப்படுகிறது. திரேதா யுகத்தில் அப்படி அபூர்வமாக இருந்தவர்தான் மச்சமுனி. தம் வேண்டுதல்களை நிறைவேற வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து பன்னிரண்டு முதல் பதினெட்டு வாரங்கள் மக்கள் வழிபட்டு வந்தால் மச்ச முனிவரின் ஆசி கண்டிப்பாக கைகூடும். உலக வாழ்க்கையில் நாம் எந்த துறையில் பணிபுரிந்தாலும் அத்துறையில் செல்வம் மற்றும் புகழ், தலைமை மற்றும் அதிகாரம் பெற இவரின் ஆசியால் எளிதில் கைகூடும். மச்சமுனி, மச்சேந்திரா, மச்சேந்திரநாதர் என பல பெயர்கள் கொண்ட சித்தர் இவர். தான் மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் காசி விஸ்வநாதரிடம் தன் ஆன்மாவையும் தன் உடலை முருகன் உருவாக்கிய கங்கை தீர்த்தத்தில் மீனாகவும் ஜீவசமாதி அடைந்துள்ளார் மச்சமுனி. மச்சமுனியை காண பக்தர்கள் தயிர் வாங்கி சுனை நீரில் விடும் பொழுது மீன் வடிவத்தில் வந்து தயிரை உண்டு நம் பாவங்களை களைப்பார் என்பது பெரு நம்பிக்கை. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மச்சமுனி இருக்கும் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் முழு பலனும் உடனே கைகூடும். திருப்பரங்குன்றம் மலை மீது காசி விஸ்வநாதர் கோவிலில் உள்ள ஊற்றில் உள்ள மீன்கள் சதாசிவத்தை அந்த ஓங்காரத்தை உச்சரித்து கொண்டே உள்ளன. அதன் இதழ்களை கவனித்தால் இது கண்டிப்பாக மக்களுக்கு புரியும். மதுரைக்கு தென்மேற்கு அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் கோயில் பல்வேறு புராண வரலாற்று சிறப்புகளை கொண்டது. மச்சமுனி சித்தர் மீனாக நீந்தும் தலம் என்றும் சித்தர்கள் உறையும் ஜீவ சமாதிகள் என்றும் போற்றப்படுகிறது. ஆறு படை வீடுகளில் இதில் முடைபடை வீடு இதுவே. அதாவது ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு இதுவே. தேவயானை என்னும் தெய்வ யானையை முருகன் மணந்த இடமும் இதுவே. சிவபெருமான் உமாதேவியருடன் பிறப்பு மற்றும் இறப்பு பற்றியும் உயிர்களின் தோற்றம் மற்றும் இறப்பு பற்றியும் பரவலாக பேசியபடி இருந்தார். அதை கேட்டு கொண்டிருந்த பார்வதி தேவிக்கு தூக்கம் ஏற்பட்டது. ஆனால் அந்த இடத்தில் நீந்தி கொண்டிருந்த, அதாவது தாடகத்தில் நீந்தி கொண்டிருந்த தாய்மீன் ஒன்று அதை கேட்டபடி இருந்தது. அந்த திருக்குளத்து மீன் வயிற்றில் உள்ள அந்த குஞ்சு மீன் இருந்தது. அந்த மீன் கொடுத்து வைத்த மீனாக இருந்திருக்க வேண்டும். அது கருவில் திருக்கொண்ட மீனாக இருந்தது.
பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் பார்வதி தேவிக்கு உபதேசித்த மொழிகளை முழுவதுமாக அந்த மீன் கேட்டுக்கொண்டு இருந்தது. அடுத்ததாக தேவ குரலை அது செவி மட்டுகிறதோ அன்று அதற்கு சாப விமோச்சனம், அதாவது அதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது மீனுக்கு சாப விமோச்சனம் பெற்றது. அந்த குஞ்சு மீன் ஒரு பாலகனாய் மாறி அந்த உமாதேவன் முன்னால் காலை உதைத்து கொண்டு அழுந்தது. தாய் மீனும் மானிட வடிவம் கொண்டு ஓடி வந்து அணைத்து கொண்டு அப்படியே உலகநாயகன் நாயகி குரலில் அந்த காலில் விழுந்து அழுதது. மச்சமாய் இருந்தது. இறை உபதேசம் கேட்டு பிறந்ததால் மச்சேந்திரன் என திருப்பெயர் ஏற்பட்டது மச்ச முனிவருக்கு. மச்சமுனி சித்தர் பிறந்தது ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில்தான். மொத்தம் முன்னூறு வருடம் அறுபத்தி ரெண்டு நாட்கள் மண்ணில் பூத உடலோடு வாழ்ந்ததாக குறிப்புகள் சொல்லப்படுகிறது. மச்சமுனி அகத்தியர் காலத்திலேயே வாழ்ந்திருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. இந்த ராசிக்காரர்கள் ஸ்ரீ மச்சமுனி சித்தரை வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கும். கார்த்திகை இரண்டு மூணு நான்கு ரிஷபம், ரோகிணி ரிஷபம், உத்திரம் ஒன்று சிம்மம், உத்திரட்டாதி மீனம். மச்சமுனி மந்திரம். ஓம் மச்சமுனி திருவடிகளே போற்றி. இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் மச்சமுனி சித்தரை கண்டிப்பாக வழிபட்டால் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். கோடிக்கணக்கான சித்தர்கள் இம்மண்ணில் அவதரித்தாலும் அதில் அதில் பதினெட்டு சித்தர்களே முதன்மையானவர்கள். பதினெண்டு சித்தர்கள் பல அஷ்டம சித்திகள் பெற்ற சித்தராகவே முக்கியமானவராக இருந்தவர் மகா சித்தர் மச்சமுனி. ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பாண்டிய நாட்டு மன்னராக பிறந்தார். நல்லாட்சி புரிந்த சிவனின் அருளால் ஞான மார்க்கத்திலும் வந்தார். போகர் காகபுஜண்டர் நந்தின் சீடராக இருந்தார். இவர் ஒரு சமயம் மச்சமுனி அவர்கள் ஒரு இடத்தில் வெளியே சென்று கொண்டிருக்கும் போது பெண் ஒருவர் சித்தரிடம் தனக்கு குழந்தை வேண்டுமென அருளினார். அதற்கு மச்சமுனி அவர்கள் திருநீரை தந்து இதனை உட்கொள்ளுங்கள், உங்களுக்கு நன்றாக பிள்ளை பிறப்பார்கள் என்று சொல்லிவிட்டு மச்சமுனி அந்த இடத்திலிருந்து கிளம்பினார். இவ்வாறு இந்த சித்தர் விபூதி தனக்கு கொடுத்ததாக பக்கத்து வீட்டு பெண்ணிடம் கூறினாள். விபூதியை கொடுத்து தன்னோடு அழைத்து கொண்டு போய் ஏதேனும் செய்து விடுவான் மாயக்கார சித்தன் அவன், அதனால் அந்த விபூதியை கொண்டு போய் வெளியில் கொட்டிவிடு என சொன்னாள். அப்படியே அந்த பெண்ணும் வீட்டின் அருகில் விபூதியை கொட்டிவிட்டாள். சில காலம் கழித்து மச்சமுனி அந்த வீட்டிற்கு வந்தார். ஏ பெண்ணே, அழைத்து வா, உன் மகனை நான் பார்த்தாகவே வேண்டும் என கூறினார் மச்சமுனி. அப்பொழுது நடந்தவையெல்லாம் அந்த பெண்மணி அவ்வாறே தான் நான் இவ்வாறு விபூதியை குப்பையில் கொட்டிவிட்டேன் என அழுது கொண்டு புலம்பி மச்சமுனியும் நடந்ததை அப்படியே தெரிவித்தாள். சே அங்கு சென்று மச்சமுனி அவர்கள் அந்த குப்பையை நோக்கி சென்று போய் கோரக்கா வா என அழைக்க ஏன் என்று சொல்லிக்கொண்டு கோரக்கர் வெளியே வந்தார். கோரக்கர் மச்சமுனியுடன் தன சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படியே வேண்டினார். கோரக்கர் மச்சமுனியும் கோரக்கரை சீடனாக ஏற்றுக்கொண்டார். அப்போது இருந்து இருவரும் ஒன்று சேர்ந்து ஏகப்பட்ட இடங்களில் வாழ்ந்து வந்தனர். மச்சமுனி கடைக்காண்டம், கலைஞானம், நிகண்டு, முப்பு, தீட்சை, திரவாகம், வைத்தியம், பெருநூல் காவியம், சரக்கு செய்ப்பு, வாகர யோகம், காரண ஞானம், சூத்திரம் போன்ற நூல்களை எழுதினார். மாயாஜாலங்களை பற்றி மாயாஜால கண்டம் எனும் நூலையும் இயற்றியுள்ளார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.